Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை டிஜிபி அலுவலகத்தில் புகார் கொடுப்பதற்காக சென்ற புரட்சி தமிழகம் பறையர் பேரவையுடைய தலைவர் airport moorthy அவர்கள் அங்கே வந்திருந்த விசிக தொண்டர்களால் தாக்கப்பட்டிருப்பது ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. அந்த காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவுது. காணொலியை பார்த்தாலே தெரியும், ஆபாச வார்த்தைகளை பேசி, இழிவான வார்த்தைகளை பேசி, கேவலமாக பேசி, செருப்பை கழட்டி airport moorthy அவர் மீது எறிந்து அவருடைய சட்டையை கிழிச்சு கொலை முயற்சி ஈடுபட்டிருக்காங்க, கொலை முயற்சி தாக்குதல் ஈடுபட்டிருக்காங்க. திருமாவளவன் குறித்து தொடர்ச்சியாக பல்வேறு மேடைகளில் யூடியூப் தளங்களில் கருத்துக்களை வைக்கக்கூடியவர் airport moorthy. திருமாவளவன் பேசுனா நாங்கள் இப்படி தாண்டா பண்ணுவோம், உன்னை கொல்லுவோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு விசிகவினர் இறங்கியிருக்காங்க. உண்மையிலே அங்கே என்ன நடந்துச்சு, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
இன்றைக்கு காலை சரியாக 10 மணிக்கு தமிழ்நாட்டுடைய காவல்துறை தலைவரை சந்தித்து ஒரு புகார் கொடுப்பதற்காக புரட்சி தமிழகம் பறையர் பேரவையுடைய தலைவர் airport moorthy அவர்கள் போயிருக்காரு. அந்த டிஜிபி அலுவலகத்தில் வாசல்ல வாகனத்தில் அவர் இறங்குறாரு. இறங்கின உடனே ஒரு 4-5 பேர் அவரை சூழ்ந்துடுறாங்க. அவர் தனியாளாக போயிட்டு இருக்காரு. அவர் மேல செருப்பு தூக்கிடுறாங்க. விசிக தலைவர் திருமாவளவன் வாழ்க, தலைவர் திருமா வாழ்கன்னு சொல்லி முழக்கம் போடுறாங்க. இவர் வந்து தடுக்கிறாரு. தடுக்கும் போது தூரத்தில் நின்று செருப்பை கழட்டி அவர் மேலே எறிகிறாங்க. அவருடைய சட்டையை கிழிச்சு அவர் வந்து கொலைவெறி தாக்குதலை ஈடுபடுத்த போய் கடுமையான மிக கேவலமான ஆபாசமான வார்த்தைகளில் அவரை பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு அவர் திருப்பி வந்து கொஞ்சம் சுதாரிச்சுட்டு அவர் விரட்டும் போது அப்புறம் ஓடுறாங்க. காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் புடைசூழ பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 கேமரா இருக்குது. எப்பவுமே டிஜிபி அலுவலகம், கமிஷனர் அலுவலகத்தில் கேமராக்கள் இருப்பாங்க. யாரும் தடுக்கலை. சரி, அவங்களாவது படம் பிடிக்க வந்திருக்காங்க, செய்தியை சேகரிக்க வந்திருக்காங்க, தடுக்க முடியாது. காவல்துறையும் வேடிக்கை பார்க்குது, மக்களும் வேடிக்கை பார்க்குறான். இப்போ அவருக்கு ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா 4-5 பேர், ஒரு தனி மனுஷனை எதிர்ப்பதற்கு 4-5 பேர், அவர் என்ன கருத்தையும் வைக்கட்டுங்க, அவர் என்னமும் பேசிட்டு, அவர் திருமாவளவனை ஆபாசமாக பேசிட்டாரு, திருமாவளவனை ஆபாசமாக பேசியதுனால அவர் நாங்கள் வந்து தாக்குறோம், திருமாவளவனை ஆபாசமாக பேசினா திருமாவளவனை ஆபாசமாக பேசிட்டார் அப்படின்னு கமிஷனர்கிட்ட டிஜிபிட்ட புகார் கொடுக்கலாம், இல்லை பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இல்லை மானஸ்ட வழக்கு போடலாம், இல்லை ஒரு கிரிமினல் சூட் போடலாம், என்ன பண்ணலாமே. திருமாவளவனை பேசிவிட்டார் என்றால் ஆபாசமா பேசிட்டாரு, அசிங்கமா பேசிட்டாரு, இழிவுபடுத்தி பேசிட்டாரு, கொச்சைப்படுத்தி பேசிட்டாரு அப்படின்னு நீங்க அடிப்பீங்க அப்படின்னா விசிக கட்சியில் இருக்கக்கூடிய பல பேர், குறிப்பா வன்னியரசு தொடங்கி பல பேர் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் எதிர்கட்சிகள் குறித்தும் மிக கீழ்த்தரமான ஆபாசமான அருவருக்கத்தக்க வகையில பேசுறாங்களே, அவங்க என்ன பண்றது? நாம் தமிழர் என்பது ஒரு தமிழ் ஒரு கட்சியின் அடையாளம் அல்ல. நாம் தமிழர்கள் இந்த இனத்தின் அடையாளம். நாம் மலையாளிகள், நாம் கன்னடர்கள், நாம் தெலுங்குகள் என்று சொல்வது போல நாம் தமிழர் என்பது ஒரு இனத்தின் அடையாளம். அதை ஓம் தமிழர்னு ஒருத்தர் சொல்றானா அவனை எதை தூக்கி போட்டு அடிப்பது?
பட்டியல் சமூக மக்களின் சப்ளான்ல வந்து கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு ஒரு 120 கோடி ரூபாய் ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை சரி செய்வதற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சரி செய்ய சப்ளான்லாம் ஒதுக்குனாங்க. அதுல அரசு, திமுக அரசு வெறும் 2 கோடியை செலவு பண்ணிட்டு 118 கோடியை திருப்பி அனுப்புது. இது எல்லாம் திருமாவளவன் கேட்க மாட்டாரு. ஏன் சட்டமன்றத்தில் நீங்க இருக்கிறீங்க, ஏன் இதை கேட்கல அப்படின்ற போது இவர்களுக்கு நம்ம மீது ஆத்திரம் வருது. கடந்த 4 ஆண்டுகள்ல 7833 கோடியை இந்த அரசாங்கம் சப்ளால இருந்து திருப்பி அனுப்பிச்சிருக்கு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் ஒரு 2200 கோடி வந்து மத்திய அரசு தரலன்னு உண்ணாவிரதம் இருக்கிறாங்கல்ல. ஆனா தமிழகத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி 7833 கோடி செலவு செய்யப்படாம திருப்பி அனுப்பப்படுது சப்ளான்ல. அப்போ இதையெல்லாம் கேட்கிற போது ஏன் திருமாவளவன் கேட்கல, ஏன் சட்டமன்றத்தில் இருக்கிற அந்த எம்எல்ஏக்கள் கேட்கல அப்படிங்கிற போது அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை அவர்கள் தாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
ஆனா இது எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமானே திருமாவளவன்?
இல்ல இல்ல, நான் கொடுக்க மாட்டேன், அவங்க கொடுப்பாங்க, போய் கொடுக்கட்டும்.
ஓகே, இல்ல தொடர்ச்சியா வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல தாக்குனாங்கல்லண்ணே.
சார், நான் பல முறை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார், டிஜிபி கிட்டே கொடுத்துட்டேன்.
ஓகே.
எந்த நடவடிக்கை இந்த போலீஸ் எடுக்காது.
இப்ப தாக்குனவரை வந்து புடிச்சாங்களா காவல்துறை, இல்ல அவர் தப்பிட்டாராண்ணே?
அவர் போயிட்டாரு. அவங்க எல்லாம் போலீஸ் தெரிஞ்சு தானே நடக்கும்.
ஒரு கருத்தை கருத்தாக தான் எதிர்கொள்ளணும். திருமாவளவன் சொல்றாரு, கருத்தை எப்படி கருத்தால் எதிர்கொள்ளணும்னு அமைப்பாய் திரள்வோம்னு அவர் எழுதிய புத்தகம் விசிகாவால் கொண்டாடப்படுகிற, நானும் 2 முறை படிச்சிருக்கேன், சிறையிலையும் படித்தேன். உண்மையிலே ஒரு அருமையான புத்தகம். இந்த புத்தகத்தில் எழுதியிருப்பதற்கும் அண்ணன் திருமாவளவனுடைய அரசியலுக்கும் துளியிலும் சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிறது இந்த சம்பவத்தின் மூலமாக தெரியுது. அமைப்பாய் திரளுவோம் பக்கம் 151. ஜனநாயகப்படுத்தலும் அதிகாரமயப்படுத்தலும், அடுத்தவர்களின் கருத்துக்களை அனுமதிப்பதும் அடுத்தவர்களின் உணர்வுகளை மதிப்பதுமே ஜனநாயகத்தின் அடிப்படையாகும். அடுத்தவர்களின் கருத்துக்கள் எதிரானதாகவோ கடுமையானதாகவோ இருக்கலாம், உண்மைக்கு புறம்பானதாக உடன்பாடு இல்லாததாகவோ இருக்கலாம். ஆனாலும் அத்தகைய கருத்துக்களை வெளிப்படுத்தவே கூடாது என அடக்கி ஒடுக்குவது ஜனநாயகம் ஆகாது.
அடுத்தவருடைய கருத்துகள் எதிராக இருக்கலாமா, அதில் உடன்பாடு இல்லாமல் இருக்கலாமா, அது பொய்யா கூட இருக்கலாமா, ஆனால் வெளிப்படுத்தவே கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அப்படித்தானே ஏர்போர்ட் மூர்த்தியோட கருத்துக்கள் உங்களுக்கு எதிராக இருக்கலாம், அது பொய்யா இருக்கலாம், அது வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கலாம், அது வெளிப்படுத்தவே கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் புத்தகத்தில் எழுதியிருப்பிருக்கும் நீங்கள் செயல்படுத்துவதற்கும் சம்பந்தமே இல்லையே. அத்துடன் ஒரு நிகழ்வையொட்டி ஒருவர் தன்னுடைய மகிழ்ச்சியை அல்லது ஆத்திரத்தை வெளிப்படுத்தி விடாமல் தடுப்பதோ வாய்ப்பை மறுப்பதோ ஜனநாயகமாகாது. மாற்றாரின் உணர்வுகளை மதிக்காமல் மாறான கருத்துக்களை அனுமதிக்காமல் ஆதிக்கத்தை திணிக்கிற பொழுது அதனை எதிர்த்து நிகழ்கிற அடங்க மறுத்தலும் அத்து மீறலும் அடக்குமுறைகளை ஏவுவதற்கு உந்துலாக அமைந்து விடுகின்றன. முரணான கருத்துக்களையும் எதிரான நடவடிக்கைகளையும் அரங்கேற விடாமல் தடுப்பதன் மூலம் ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதும் நீட்டிப்பதும் தேவைகளாக மாறுகின்றன. அதற்கு ஈவிரக்கமில்லாத அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் தீவிரமான நடைமுறைகளாக மாறுகின்றன. இவ்வாறான ஆதிக்க போக்குகளும் அடக்குமுறைகளும் ஜனநாயக அணுகுமுறைகளும் எதிரானதாக ஜனநாயகத்துக்கு நேரான இத்தகைய நடைமுறைகளே பாசிசம் ஆகும். அப்ப நீங்க பண்றதுக்கு பேர் பாசிசம் தானே? airport moorthy பேசக்கூடாது, saattai duraimurugan பேசக்கூடாது. அண்ணன் திருமாவளவனுக்கு அண்ணன் சீமான் வாழ்த்து சொல்றாரு. என்னுடைய அண்ணன் திருமாவளவனுக்கு வாழ்த்துக்கள்னு காலையில வாழ்த்து போடுறாரு. காலையில வாழ்த்து போடுற அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் மேடையில மாலையில திமுகவுடைய உயுட்டி பொறுக்கிகளை வைத்து அண்ணன் சீமானை திட்ட விடுறாங்க. நான் கேட்கறது, எதுக்கு நீ வந்து சீமானை திட்ட விட்டு வேடிக்கை பார்க்குற? அதெல்லாத்தையும் தாண்டி தொடர்ச்சியா தூய்மை பணியாளர் 13 நாள் போராடுறாங்க. அந்த போராட்டத்தின் போது எந்த மக்களுடைய வாக்கை கொண்டு திருமாவளவன் என்கிற தலைவர் உருவானாரோ அந்த மக்கள், அந்த ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்கள், பறையர்களும் அருந்ததியர்களும் ஆதி தமிழர்களும் அங்கே போராடி கொண்டிருக்காங்க. அவங்களுடைய உடைமைகள் பறிக்கப்பட்டு, உரிமைகள் நசுக்கப்பட்டு, கைது செய்யப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு சென்னை வீதிகளில் தத்தளிச்சு நிற்கிறாங்க. உங்களுக்கு ஒரு பிறந்த நாள் கேடான்னு கேட்டேன். இந்த வார்த்தைக்காக தமிழ்நாடு முழுக்க திருவள்ளூர்ல, காஞ்சிபுரத்தில், திருத்துறைப்பூண்டியில், திருச்சியில், திருச்செந்தூர்ல என் மீது புகார். என்ன புகார்? இவரை வன்கொடுமை வழக்கில் கைது செய்ய வேண்டும். நான் இல்லை, வன்கொடுமை எங்க வந்துச்சு? SC/ST ஆக்டில் கைது செய்ய வேண்டும். இல்லை, SC/ST act போறதுக்கு என்ன வந்துச்சு? ஆதிக்க சாதி மனநிலையோடு saattai duraimurugan திருமாவளவனுக்கு பிறந்த நாள் ஒரு கேடான்னு கேட்டாரு. தூய்மை பணியாளர் போராடிக்கிட்டு இருக்காங்க. மதுரையில் தூய்மை பணியாளர் போராடுறாங்க. மேல்பாதி கோயிலுக்குள்ள ஆதித்தமிழர் போக முடியல. பரந்தூர் விமான நிலையத்தை எடுக்க போறோம், அதுல பாதிக்கப்பட போறது பாதிக்கு பாதி வன்னியரும் பறையரும். அந்த பறையர் சமூக மக்களுக்காக போராடுறேன்னு சொல்றீங்களே, மரியாதைக்குரிய அண்ணன் திருமா, உங்களுக்கு ஒரு பிறந்தநாள் கேடான்னு கேட்டேன். இப்பவும் கேட்கிறேன், உங்களுக்கு ஒரு பிறந்தநாள் கேடா? ஜனநாயகம் கருத்துரிமை என்று பேசக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து கோவில்கள், சர்ச்சுனா எப்படி இருக்கும், மசூதினா எப்படி இருக்கும், கோவில்னா எப்படி இருக்கும்னு பேசிட்டாரு. இந்த கருத்துக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்குது. இப்படி பேசவே கூடாது, மன்னிப்பு கேளுங்கள் திருமா அப்படிங்குது. அப்பொழுதும் அண்ணன் திருமாவுடைய கருத்துக்கு ஆதரவாக நாம நின்னோம். அது கருத்துரிமை.
அண்ணன் திருமா கோவில் இப்படி இருக்கும், அசிங்கமா இருக்கும், ஆபாசமான சிலைகள் இருந்தால் அது கோவில்னு பேசும் பொழுது அது ஒரு கருத்துரிமைன்னு சொல்றாருல, அந்த கருத்துரிமை போல தானே ஏர்போர்ட் மூர்த்தி பேசும் கருத்துரிமை. ஏர்போர்ட் மூர்த்தி ஆபாசமா பேசிட்டாருங்க அப்படிலாம் ஒரு பேசல அவர். ஏர்போர்ட் மூர்த்தி அவர் ஒரு கருத்தை வைக்கிறார். திமுகவுடைய அடிமையாக இருந்து கொண்டு, திமுகவுடைய ஏவலாக இருந்து கொண்டு, திமுகவோட ஊதுகுழலாக திருமாவளவன் செயல்படுறாருங்கிறாரு. திமுக ஊதுகுழலாக நாங்கள் செயல்படலை, திமுக செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுறோம், தோழமை சுட்டுதல் பண்றோம், புச்சுக்கு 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 அப்படிங்கிற மாதிரி பண்றோம்னு சொல்லுங்க. திமுக செய்கிற தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டுறீங்க, திமுக செய்கிற தவறுகளை நீங்கள் தட்டி கேட்குறீங்க அப்படின்னா நீங்க சொல்ல வேண்டியதானே, நான் திமுக ஊதுகுழல் இல்லப்பா, திமுகவோட அறிவாலயத்தில் கட்டி போட்டுக்கிற நாலு கால் விலங்கு போல திருமாவளவன் செயல்படுறாருன்னு ஏர்போர்ட் மூர்த்தி சொல்லிட்டாரு. இல்ல அப்படி பேசக்கூடாது, நான் திமுக செய்கிற தவறுகளை நாங்கள் துணிஞ்சு கேட்கிறோம். பரந்தூர் விமானத்தில் 1100 நாட்களாக அந்த மக்கள் போராடுறான். அதுல பட்டியல் சமூக மக்கள் மட்டும் இல்ல, ஒடுக்கப்படுகிற, தாழ்த்தப்படுகிற, பிற்படுத்தப்படுகிற தமிழ் சமூகம் போராடுது. நான் களத்தில் நிற்கிறேன். ஒரு முறை போனீங்க, அதுக்காக நான் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கேன், இதுல நான் பரந்தூர் விமானத்தை வரவே விடமாட்டேன் அப்படின்னு நீங்க நின்னீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி பேசுறது தவறுன்னு நம்மளே கண்டிப்போம். மேல்பாதி கோவில்ல காலகாலமாக வழிபட்டு வந்த திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள பட்டியல் சமூக மக்களை விடமாட்டேன்னு ஒரு குறிப்பிட்ட சமூகம் சொல்லுது. கோவிலுக்கு சீல் வைக்கிறாங்க அதிகாரிகள், சீலை உடைச்சி நான் என் மக்களை கோயிலுக்குள்ள கூட்டு போவேன்னு அண்ணன் திருமாவளவன் நின்றிருந்தாருன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் திருமாவளவனை பேசுவது தவறு, இப்படி பேசாதீங்கன்னா. அவர் எப்படி பாருங்க, ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து கோயிலில் கூட்டி போயிருக்காரு, அவரை போய் நீங்க வந்து இழிவா பேசுறீங்கன்னு நம்மளே கண்டிச்சிருப்போம். திண்டிவனம் நகராட்சி ஊழியர் முனியப்பனை ஒரு கோப்பை தரலங்கிறதுக்காக 20வது வார்டு கவுன்சிலர், திமுகவுடைய வார்டு கவுன்சிலர் ரம்யாவும் திமுகவுடைய சேர்மனுடைய கணவர் ரவிச்சந்திரனும் இணைந்து காலில் விழ வச்சு அவமானப்படுத்திருக்காங்க. அவர் மீது வன்கொடுமை வழக்கு போட்டிருக்கு. திருமாவளவன் களத்தில் நின்று அந்த ரம்யாவையும் ரவிச்சந்திரனையும் அந்த திமுக சட்டமன்ற இது கவுன்சிலர்களையும் கைது பண்ண வச்சாரு. கைது பண்ற வரைக்கும் ஓயலையா? அப்படிப்பட்ட திருமாவளவனை போய் நீங்க ஏர்போர்ட் மூர்த்தி தப்பா பேசுறீங்களே அப்படின்னு நம்ம பேசிருக்கலாம். நீங்க திமுக கவுன்சிலங்கிற வார்த்தையை உங்க வாயில வரலையே, அப்புறம் எப்படி நீங்க வந்து திமுகவுக்கு எதிரான ஆளு, திமுக செய்கிற தவறுகளையும் தட்டி கேட்பீங்க? கூட்டணிக்குள்ள இருந்தாலும், கூட்டணி தர்மத்தோடு இருந்தாலும் திமுக தவறு செய்வது, குறிப்பா பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக திமுக நிற்கிற போது நான் போய் நிப்பையா அப்படின்னு நீங்க நின்றுருக்கீங்களா? ஆணவ படுகொலை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடைபெறுது. நீங்களும் சொல்றீங்க, மரியாதைக்குரிய எவிடன்ஸ் கதிரும் சொல்றாரு. இந்தியாவிலே அதிகமாக தீண்டாமை கொடுமைகள் தமிழ்நாட்டில் நடைபெறுதுன்னு சொல்றாங்க. அப்ப திமுக ஆட்சியில் தொடர்ச்சியாக ஆணவ படுகொலைகள் நிகழ்ந்த போது ஆணவ படுகொலைக்கென்று தனிச்சட்டம் இயற்ற வேண்டும், இயற்றுகிற வரை கவின் உடலை அடக்கம் செய்ய விடமாட்டேன் அப்படின்னு நீங்க நின்றுருந்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி உங்களை திட்டுவதை நாங்கள் கண்டிக்கலாம்.
நீங்க கவின் உடலை அடக்கம் செய்ய மாட்டேன்னு ஒட்டுமொத்த குடும்பத்தார் நிற்கும் போது நீங்க போன உடனே உடல் அடக்கம் செய்யப்படுதுன்னா அப்ப திமுகவுடைய ஏஜெண்டாக, திமுக ஊதுடலாக ஏர்போர்ட் மூர்த்தி குற்றச்சாட்டு போல திமுகவுடைய அடியாளாகத்தான் நீங்க நிக்கிறீங்க. எதிர்த்து பேசுறவனுடைய குரலையும் மதிக்க வேண்டும் என்று புத்தகத்தில் எழுதிய திருமாவளவன் தன்னை எதிர்த்து தொடர்ச்சியா மேடையில கேள்வி கேட்கிறாரு, தன்னுடைய போலி முகத்திரையை கிழிச்சிருக்காரு. குறிப்பா பறைய சமூக மக்களுக்கு, பட்டியல் சமூக மக்களுக்கு திருமாவளவன் செய்கிற தவறுகளை அவர்களை திமுக அடமானம் வைக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை போட்டு உடைக்கிறார் என்பதற்காகவே ஆளை விட்டு அடிக்க விடுறதுக்கு பேர் தான் ஜனநாயகமா? ஆளை விட்டு அடிக்க விடுறதுக்கு பேர் தான் வந்து கருத்துரிமையா? இது மேடையில் முழங்குறீங்க, நான் வந்து கருத்துரிமைக்காக நிற்கிறேன், நான் வந்து ஜனநாயகத்தை காக்க நிற்கிறேன்னு முழங்குறீங்க. இப்போ உங்களுக்கு எதிராக பேசியது உங்க கூடவே இருந்த உங்கள் சமூகத்தை சார்ந்த, அது வேற ஆளும் கிடையாது, அதே சமூகத்தில் பிறந்த அந்த சமூக மக்களுடையக்காக போராடக்கூடிய, இப்போ அவர் சொல்லும்போது வெளிப்படையா பறையர் சாதி நட்பும் பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் என்று எல்லா தமிழ் சமூகத்தையும் ஒருங்கிணையக்கூடிய தமிழ் தேசிய பற்று கொண்ட ஒருத்தர். ஏன் அவர் மேல வருத்தம்? திருமாவளவனை திட்டுறாரு மட்டும் இல்லை, அவர் அண்ணன் சீமான் அவர்களை தொடர்ச்சியாக ஆதரிக்கிறார், தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறார், தமிழ் தேசிய தலைவர்களை ஆதரிக்கிறார். தலைவர் பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்டார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மேடையில் ஏறி அண்ணன் திரு சீமானவர்களுக்கு வாக்கு கேட்டார். அந்த கடுப்புல, அந்த காண்டுல, அந்த கோபத்துல இப்படி நம்மள இருந்து ஒருத்தன் அங்க போய் நின்றுக்கிட்டு நம்மளை விமர்சனம் பண்றான், சீமானுக்கு ஆதரவா நிக்கிறானேங்கிற வருத்தத்துல, கோபத்துல, வன்மத்துல பொது வெளியில ஆளை வச்சு அடிக்க சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு கொலை முயற்சி. இது அவங்க கையில வந்து ஆயுதங்கள் வந்து கார்ல இருந்திருக்கு. அண்ணன் airport moorthy ஒரு தனி மனுஷன், ஒரு தனி மனுஷனை எதிர்ப்பதற்கு 4 சிறுத்தை குட்டி, 4 சிறுத்தை குட்டியும் பிராண்டுது. அதுல இவர் வந்து கொஞ்சம் பெல்ட் பேண்ட் எடுத்து இப்படி போட்டுட்டு கிளம்புன உடனே ஒருத்தன் அடிச்சு புரண்டு தரல உழுறான். கேட்டா அடங்க மறு அத்து மீறி திமிரி எழுவான். அடிச்சு ஒரு ரோட்டில் ராஞ்சிட்டு ஓடுறான். அவர் கையில் பாக்கெட்டில் ஒரு சின்ன ஒரு பாதுகாப்புக்கு ஒரு சின்ன கத்தி வச்சிருந்திருக்காரு. அந்த கத்தியை பாக்கெட்லேருந்து எடுத்த உடனே எடுத்தேம்பாரு ஓட்டம். போலீஸ் ட்ரைனிங்ல கூட இப்படி யாரும் ஓடலையே அப்படின்னு ஓட்டாங்க. நிற்க வேண்டியதானே, சண்டை போட நிற்க வேண்டியதானே. அவர் அதை எதுவும் பயன்படுத்தக்கூடாது, டிஜிபி அலுவலகமாக இருக்கிறனால பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு சேஃப்டிக்காக வச்சிருந்திருக்காரு. சரி, இதுக்கு மேலே நமக்கு வந்து உயிருக்கு ஆபத்துன்னு எடுத்துட்டாரு. எடுத்த உடனே ஓட்டாங்க. அப்படின்னா சண்டை போட்டு நிற்கணும்ல. இப்போ நாங்கள் எதுக்கும் துணிஞ்சவங்க அப்படின்னு நிற்கணும்ல. நான் ஒருத்தனை அடிப்பதுக்கு 4 பேரா, நீ ஒண்டி கொண்டு நின்றுக்கணும். வாங்க ஏர்போர்ட் முடிச்சுட்டு தனித்தனி நின்று தான் கூட பரவாயில்ல. அவர் தவறு பண்ணியிருந்தாருன்னா, அவர் பேசியிருந்தாருன்னா, அவர் இழிவுபடுத்தாருன்னா நீ டிஜிபி அலுவலகத்தில் புகார் கொடுங்க. ஆட்சி உங்க ஆட்சி, உங்க கூட்டணி ஆட்சி, கமிஷன் ஆஃபீஸில் புகார் கொடுங்க. ரொம்ப ஆபாசமாக பேசிட்டாருங்க. நம்ம அண்ணன் திருமாவளவனுக்கு தனிப்பட்ட மனிதன் மீது எந்த கோபமும் இல்லை. ஆனால் திமுக கூட்டணிகள் இருந்து கொண்டு திமுக செய்கிற அத்தனை தவறுகளுக்கும் முட்டு கொடுத்து நிற்கிற ஒரு தலைவன், சொந்த சமூக மக்கள்கிட்ட வாக்கை பறித்து கொண்டு என்ன பண்ணிருக்கீங்க? என்ன பண்ணிருக்கீங்க?
தொடர்ச்சியா பஞ்சமி நிலம் குறித்து பல பேர் பேசுறாங்க. அண்ணன் திருமாவளவனும் பேசியிருக்காரு. நான் பாராளுமன்ற உறுப்பினராகி திமுக கூட்டணி வச்சு கிட்டத்தட்ட 10 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை நான் மீட்டு கொண்டு வந்துட்டேன். 10 லட்சத்தில் 10,000 ஏக்கர் மீட்டுட்டேன். 10,000 ஏக்கர் வேண்டாம், ஒரு 1000 ஏக்கர். பெரம்பலூர் மாவட்டத்தில் அதிகமான பஞ்சமி நிலங்கள் வந்து இப்போ பறி போயிருக்கு. அந்த பஞ்சமி நிலத்தை என் சொந்த மாவட்டத்தில் என் சொந்த ஊரில் மீட்டு என் சொந்தக்காரனுக்கு கொடுத்துருக்கையா அப்படின்னு சொன்னால் திருமாவளவனுக்கு ராயல் சொல்லிட்டு போடலாம். அம்பேத்கர் பற்றி பேசுறீங்க, புத்தரை பற்றி பேசுறீங்க. இவங்க அம்பேத்கர் இப்படி தான் வந்து நடு ரோட்டில் போய் செருப்பை கழட்டி வீச சொன்னாரா? புத்தர் இப்படி தான் உங்களுக்கு வந்து செருப்பை கழட்டி வீச சொன்னாரா? இதுதான் நீங்கள் கற்றுக்கொண்ட அரசியலா? இதுதான் உங்களுடைய தம்பிமார்களுக்கு, உங்களுடைய விசிகாவுடைய சிறுத்தை குட்டிகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்த அரசியலா? இதுதான் கருத்துரிமையா? இதுதான் ஜனநாயகமா? இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு காவல்துறை அலுவலகத்துக்கு முன்னாடியே இது நடந்திருக்கிறது. தமிழக காவல்துறை அந்த சம்பந்தப்பட்ட 4 பேர் மீதும் கைது செய்து அவர் மீது குண்ட சட்டம் போட வேண்டும். இந்த பொறுக்கிகளை நடமாட விட்டா நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெடும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.